ஒரு கிராமத்துல ஒரு வயசான தாத்தாவும் பாட்டியும் வாழ்ந்துட்டு வராங்க. அதோட இவங்க வீட்டுல இவங்க ஒரு பூனைக்குட்டியும் நாய்க்குட்டியும் வளர்த்துட்டு வராங்க. இவங்க ரொம்பவுமே ஏழை. எந்த அளவுக்குனா இந்த தாத்தா டெய்லியுமே போய் பிடிச்சிட்டு வர அந்த மீனை சாப்பிட்டு தான் இந்த நாலு பேருமே வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி இருக்க ஒரு நாள் இந்த தாத்தாவுக்கு வெறும் மூணு மீன் மட்டுமே கிடைக்கும். இந்த தாத்தாவும் அந்த மூணு மீனை மட்டும் எடுத்துட்டு இவரோட வீட்டுக்கு வராரு. சரி அப்போன்னு பார்த்து வானத்துல ரெண்டு குட்டி தேவதைகள் இந்த பூமியை சுத்தி பார்க்கறதுக்காக பறந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க பறந்து வந்துகிட்டு இருந்த அந்த வண்டி ஒரு சூறாவளியில மாட்டிக்க இவங்க ரெண்டு பேருமே அந்த வண்டியில இருந்து கீழே விழுந்துடுறாங்க. அப்படி விழுந்தவங்க நேரா இந்த தாத்தா பாட்டியோட வீட்டு கூரை மேல வந்து லேண்ட் ஆகுறாங்க. சரியா அப்பதான் இந்த தாத்தாவும் அந்த மூணு மீனை பிடிச்சிட்டு வந்திருப்பாரு. அப்படி பிடிச்சிட்டு வந்த அந்த மூணு மீனுல ஒன்னு அந்த பூனைக்குட்டிக்கும் இன்னொன்னு அந்த நாய்க்குட்டிக்கும் கொடுக்க மிச்சம் அவங்க கிட்ட ஒரு மீன் தான் இருக்கு. இதை பாக்குற இந்த தாத்தாவும் மீதம் இருக்கிற அந்த ஒரு மீனை இந்த பாட்டிக்கு தராரு. ஆனா பாட்டியோ ஒரு மீன் தான் இருக்கு, இந்த நீங்களே சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி சொல்ல இதை கேட்கிற இந்த ரெண்டு குட்டி தேவதைகளும் நம்ம பசியோட இருந்தாலும் பரவாயில்ல, நம்மள நம்பி இருக்கிற ஜீவன்களோட பசியை போக்கணும்னு சொல்லி இருந்த மீன்களை பூனைக்கும் நாய்க்கும் கொடுத்திருக்காங்க. சோ இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாளாக இந்த தாத்தாவும் வழக்கம் போல மீன் பிடிக்கிறதுக்காக போறாரு. இப்ப அப்படியே அந்த தண்ணிக்குள்ள போனா அங்க ரொம்பவுமே அழகான ஒரு ராஜ்யம் ஒண்ணு இருக்கு. இவன் தான் இந்த ராஜ்யத்தோட இளவரசன். இந்த ராஜ்யத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் இவங்க எல்லாருமே மனுஷ உருவத்துல தான் இருப்பாங்க. முறையான அனுமதி இல்லாம யார் இந்த ராஜ்யத்துல இருந்து வெளியே போனாலும் அவங்க ஒரு மீனா மாறிடுவாங்க. அப்படி இருக்க இந்த பிரின்ஸ் இவரோட இடத்துல இருக்கும்போது இவருக்கு முன்னாடி ரொம்பவுமே அழகான ஒரு மீன் ஒண்ணு வருது. இது வரைக்கும் இந்த பிரின்ஸ் இவ்வளவு அழகான ஒரு மீனை பார்த்ததே இல்ல. அதனால இவனும் அதை பிடிக்கணும்னு பாக்குறான். ஆனா அது அங்கிருந்து ஓடிடுது. அந்த மீன் ரொம்பவுமே அழகா இருந்ததுனால அதை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லி அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டேவும் அந்த ராஜ்யத்துல இருந்து வெளியே வர இவனும் ஒரு மீனா மாறிடுறான். அதோட அந்த தாத்தாவோட தூண்டிலே மாட்டிக்கிறான். அந்த குட்டி மீன் வேற யாரும் இல்ல, அந்த ரெண்டு தேவதைகள்ல ஒண்ணுதான் அது. இந்த இளவரசன் அந்த ராஜ்யத்துக்குள்ள இருந்து எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி தான் இவங்க இப்படி பண்ணியிருப்பாங்க. இவனும் அது தெரியாம அதை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே வந்து அந்த தாத்தாவோட தூண்டிலே மாட்டியிருப்பான். இந்த தாத்தா இதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய மீனை பிடிச்சதே இல்ல. இவ்வளவு பெரிய மீனை பிடிச்சதுமே அந்த தாத்தாவும் ரொம்பவுமே சந்தோஷப்படுறாரு. ஆனா அந்த மீன் சந்தோஷமா இல்ல. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த மீன் சாக போகுது இல்லையா, அதனாலதான். இதை பார்த்து இந்த தாத்தாவும் அதை கொல்றதுக்கு மனசு இல்லாம அந்த மீனை திரும்பவும் தண்ணிக்குள்ளேயே விட்டுறாரு. இப்ப மறுநாள் அந்த தாத்தா வழக்கம் போல அந்த இடத்துக்கு வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்க அப்போ சடனா தண்ணிக்குள்ள இருந்து ஒரு வெளிச்சம் ஒண்ணு வருது. இந்த தாத்தா இதை பாத்துக்கிட்டு இருக்கும்போதே தண்ணிக்குள்ள இருந்து அந்த டிராகன் பிளேஸ் பிரின்ஸ் வெளியே வராரு. வந்து நேத்து நடந்தது எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி இந்த தாத்தாக்கு நன்றி சொல்றாரு. அதோட அந்த தாத்தாவுக்கு ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நீல கலர் மணியை பரிசா கொடுத்துட்டு அந்த பிரின்ஸும் அங்கிருந்து மறைஞ்சு போறாரு. இப்ப முத்தை எடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு போன அந்த தாத்தா அந்த முத்தை பாட்டி கிட்ட காட்ட இவங்களுக்கும் இதை வச்சு என்ன பண்றதுனே தெரியல. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எதிர்ச்சியா அந்த பாட்டி நம்மளுக்கு ஒரு அழகான பெரிய வீடு இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்ல அடுத்த நிமிஷமே இவங்க இருக்கிற அந்த வீடு ஒரு பெரிய அரண்மனை போல மாறிடுது. அடுத்ததா இந்த தாத்தா நமக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்ல உடனே இவங்களுக்கு தேவையான அளவு சாப்பாடு வந்துடுது. இப்ப இந்த விஷயம் காட்டு தீ போல வேகமா அந்த ஊர் முழுக்கவே பரவ ஆரம்பிக்க அந்த ஊர் மக்கள் எல்லாருமே நம்மளும் இது போல ஒரு மீனை பிடிச்சும் அதை திரும்பவும் தண்ணியிலே விட்டா நமக்கும் இது போல ஏதாவது பரிசு கிடைக்கும்னு சொல்லி எல்லாருமே மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பல நாட்களா எல்லாருமே அங்கேயே காத்து கிடக்க ஆனா யாருக்கும் எந்த ஒரு பரிசுமே கிடைக்கல. இதனால ரொம்பவுமே கோவமான ஒரு கிழவி எப்படியாவது எங்க கிட்ட இருக்கிற அந்த முத்த ஆட்டையை போடணும்னு நினைக்கிறா. அதனால ஒரு பட்டு வியாபாரி போல வேஷம் போட்டு இந்த பாட்டியோட வீட்டுக்கு வர ஆனா இந்த பாட்டிக்கும் இது போல ஆடம்பரமான துணி போடுறதெல்லாம் ஆர்வம் இல்ல, அதனால எனக்கு வேணாம்னு சொல்லிடுறாங்க. ஆனா அந்த வில்லி கிழவியும் இந்த பாட்டி கிட்ட நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன், ரொம்பவுமே களைப்பா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் உங்க வீட்டுல உட்காந்து ஓய்வு எடுத்துக்குவான்னு கேட்க இந்த பாட்டியும் அந்த கிழவியை உள்ள விடுறாங்க.
உள்ள வந்ததுமே அந்த வில்லி கிழவி உங்ககிட்ட தானே அந்த அபூர்வமான முத்து இருக்கு, ஒரு தடவை மட்டும் நான் அதை பார்க்கலாமான்னு சொல்லி ரொம்பவுமே கெஞ்சி கேட்க இந்த பாட்டியும் அந்த முத்தை எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. உடனே இந்த வில்லியும் எனக்கு தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கேட்க அந்த பாட்டி தண்ணி கொண்டு வர உள்ள போற அந்த கேப்ல இந்த வில்லி கிழவி அந்த முத்தை மாத்தி வச்சிடறா. இப்ப இந்த வில்லி கிழவி அங்கிருந்து கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே இந்த பாட்டியோட கையில இருக்கிற அந்த போலி முத்தை அப்படியே சாம்பல் ஆயிடுது. அதோட இவங்களோட வீடும் பழையபடியே மாறிடுது. இப்போ இந்த தாத்தா வந்ததுமே பாட்டி தான் செஞ்ச தப்ப சொல்லி மன்னிப்பு கேட்க, ஆனா அந்த தாத்தாவும் அந்த முத்து காணாம போனதை பெருசாவே எடுத்துக்கல. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க இந்த வீட்டுல தான் வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க. ஆனா அந்த முத்து போனதுக்கு அப்புறமா அந்த பூனைக்குட்டிக்கும் நாய்க்குட்டிக்கும் சரியான சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது. அதனால இவங்க ரெண்டு பேருமே அந்த முத்தை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு திரும்பவும் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு எங்க போய் அந்த முத்தை தேடணும்னு சொல்லி எந்த ஒரு ஐடியாவுமே இல்ல. அப்பதான் அந்த பக்கமா வந்து இன்னொரு நாய் நீங்க தேடுற அந்த முத்து எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி ஒரு இடத்த சொல்லுது. இந்த நாய் வேற யாரும் இல்ல, அந்த ரெண்டு தேவதைகள்ல ஒண்ணுதான். இவங்களுக்கு எப்படியாவது உதவி பண்ணணும்னு சொல்லி தான் திரும்பவும் இப்படி மாறு வேஷத்துல வந்திருப்பாங்க. இப்போ அந்த முத்து இருக்கிற இடம் தெரிஞ்சதுனால இவங்க ரெண்டு பேருமே பக்காவா ஒரு பிளான் போட்டுட்டு அந்த வில்லியோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதுமே அந்த பூனை அங்க இருக்கிற ராஜா எலியை பிடிச்சி மிரட்ட மத்த எலிகளும் பயந்து போய் அந்த வில்லியோட வீட்டுல இருக்கிற அந்த முத்தை எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட கொடுத்துறாங்க. திரும்பவும் இவங்க அந்த முத்தை எடுத்துட்டு அந்த ஆத்த கடந்து தான் போகணும். அதனால அந்த பூனை அந்த முத்தை அதோட வாயில கவிக்கிட்டு அந்த நாய் மேல ஏறிக்க அந்த நாயும் நீந்தி இந்த பக்கமா வந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு இடத்துல அந்த பூனையோட வாயில இருந்து அந்த முத்து தெரியாதனமா தண்ணியில விழுந்துட அங்க இருந்த ஒரு மீன் அந்த முத்தை விழுங்கிடுது. இப்ப கரைக்கு வந்ததுமே அந்த பூனை எப்படியாவது திரும்பவும் போய் அந்த முத்தை எடுத்துட்டு வரணும்னு சொல்லுது. ஆனா அந்த நாயும் அந்த முத்து போனா போகட்டும், எனக்கு பசிக்குது, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடிடுது. ஆனா இந்த பூனைக்கு அங்கிருந்து போக மனசு இல்ல. அதனால அந்த ஆத்துக்கு பக்கத்திலே படுத்துக்குது. அப்போ அந்த முத்தை விழுங்குச்சிலேயே ஒரு மீனும் அது வெளியே வந்து இந்த முத்தை இந்த பூனைகிட்டயே கொடுக்க இந்த பூனையும் இதை பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்படுது. இந்த மீன் வேற யாரும் இல்ல, அதே டிராகன் பிளேஸ் பிரின்ஸ் தான். இப்ப இந்த பூனை போய் அந்த முத்தை அந்த தாத்தா பாட்டி கிட்ட கொடுக்க திரும்பவும் இவங்க எல்லாருமே பழையபடி சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க.